அடிமுட்டாளாக இருக்கிற ராமதாஸ் நம்மளை பார்த்து முட்டாள் என்று பேசுகிறார். இங்கே கணக்கெடுத்தாலும் இந்த நிலைமை வந்துவிடும் என்பது நன்றாக எங்களுக்கு தெரிகிறது. ஆனால் அடிமுட்டாள்களாக இருப்பவர்களுக்கு இது தெரியாமல் போய்விட்டது. ராஜ்யசபாவில் இருக்கின்ற மற்ற உறுப்பினர்களை எல்லாம் அழைத்து அந்த உறுப்பினர்களையும் அங்கே பேச வைத்து பேச வைத்து அவர்களின் மூலமாக ஒன்றிய அரசாங்கத்தினுடைய செவிகளுக்கு எட்ட வைப்பதற்கான பணிகளை நீங்கள் செய்தீர்களா? வேடன் இந்த நாட்டில் ரொம்ப நாளைக்கு நீடிக்காது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. எஜமானிடம் பேசினால் எஜமான் கோபித்துக் கொள்வார் என்று அவர்களுக்கு தெரிகிறது. மார்கழி மாது வந்துவிட்டால் அது எதுக்கோ அலைவதைப் போல தேர்தல் வந்துவிட்டால் நீங்கள் எதுக்கு அலைகிறீர்கள் என்று எங்களுக்கு தெரியும். அனைவருக்கும் வணக்கம். பகடைக்காய்களை பயன்படுத்தி பாண்டவர்களை வீழ்த்துவதற்கு சகுனி எப்படி திட்டமிட்டானோ அதை போல சமூக நீதி என்றும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்றும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்ற பகடைக்காயை பயன்படுத்தி திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கத்தையும் திராவிட மாடல் என்று சொல்லப்படுகின்ற இந்த பொற்கால ஆட்சிக்கும் எப்படியாவது நெருக்கடியை தரலாம் என்று பல பேர் முயற்சி செய்து கொண்டு வீதிக்கு வந்து இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதோ பாருங்கள் தோழர்களே, மார்கழி மாதம் வந்தால் எதுக்கோ எது மீது ஞாபகம் வருமோ அதை போல தேர்தல் வந்துவிட்டால் இந்த நாட்டில் இருக்கின்ற அரசியல் கட்சிகளுக்கு பல கட்சிகளுக்கு தன்னுடைய ஜாதிகளின் மீதும் ஜாதி சங்கங்களின் மீதும் பற்றுதலும் பாசங்களும் வந்துவிடும். அதில் ஒன்றுதான் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு இப்பொழுது வன்னிய சமுதாயத்து மக்கள் மீது திடீரென்று ஒரு பாசம் வந்திருக்கிறது. பாசம் வந்து அவர் ஒரு நிகழ்ச்சியிலே ஆர்ப்பாட்டத்தில் பேசுகிற பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்களை வாய்க்கு வந்த விதத்திலெல்லாம் பேசிவிட்டு அவர் போயிருக்கிறார். அதிலே அவர் என்ன சொல்லுகிறார்? சிலர் அமைச்சர்களை பார்த்து புழுகு புழுகாக பேசக்கூடியவர்கள் என்று சொல்கிறார். சில அமைச்சர்களை பார்த்து வியாபாரிகள் என்று பேசுகிறார். சில அமைச்சர்களை பார்த்து முட்டாள்கள் என்று பேசுகிறார். இதோ பாருங்கள், இத்தனையும் அவர் சொல்லிய பிறகு எனக்கு என்ன தெரிந்தது என்றால், ஒருவனிடம் என்னென்ன இருக்கிறதோ அதை தான் அவன் மற்றவர்களுக்கு தருவான். ஆகவே ஒருவனுக்கு என்னென்ன தன்னுடைய அறிவுக்கு அறிவிலே இருக்கிறதோ பொய்யை புழுகி கொண்டிருக்கின்ற அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நம்மை பார்த்து புழுகன் என்று பேசுகிறார். அடிமுட்டாளாக இருக்கிற ராமதாஸ் நம்மளை பார்த்து முட்டாள் என்று பேசுகிறார். அது மட்டுமல்ல, அரசியல் களத்தில் ஒரு வியாபாரியாக இருந்து அந்த அரசியல் கட்சியை வைத்து சம்பாதித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு வியாபாரி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நம்மளை பார்த்து இப்பொழுது வியாபாரி என்று பேசிக் கொண்டிருக்கிறார். நான் கேட்கிறேன், அந்த சமுதாயத்து மக்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று சொன்னால் இடஒதுக்கீடை நீங்கள் கேட்க வேண்டிய இடம் எந்த இடம்? தமிழ்நாடு அரசிடம் நீங்கள் கேட்க வேண்டுமா என்றால் தமிழ்நாடு அரசிடம் கேட்பதற்கு முன்பாக ஒன்றிய அரசிடம் நீங்கள் கேட்டிருக்க வேண்டும். ஒன்றிய அரசுக்கு நீங்கள் ஆதரவு தருகிறேன் என்று சொல்லி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஒன்றிய அரசா ஒன்றிய ஒன்றியத்திலே இருக்கின்ற bjp க்கு நீங்கள் ஆதரவு தந்தீர்களே, bjp க்கு ஆதரவு தருகிற பொழுதே நீங்கள் என்ன சொல்லி இருக்க வேண்டும்? இதோ பாருங்கள், தமிழ்நாட்டில் எங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி உங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் சொல்லுகிற சொல்லுகிற இடஒதுக்கீட்டை எங்களுக்கு தர வேண்டும் என்று நீங்கள் சொல்லி இருப்பீர்களானால், அவர்களை கேட்டிருப்பீர்களானால் உங்களை நாங்கள் பாராட்டி இருப்போம். ஆனால் நீங்கள் கேட்டீர்களா என்றால் கேட்கவில்லை. இப்பொழுது வந்து நின்று கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது குறை சொல்கிறீர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது குற்றம் சொல்கிறீர்களே, இது எந்த வகையில் நியாயம்? அதன் போல அதே போல அவர் கேட்கிறார், திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கிற அண்ணன் துரைமுருகன் அவர்களுக்கு, ஐயா துரைமுருகன் அவர்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம் தந்தீர்களா என்று நீங்கள் கேட்கிறீர்கள். நான் சொல்லுகிறேன், இந்தியாவில் இருக்கிற ஜனநாயக இயக்கங்களிலேயே ஜனநாயகத்தை பாதுகாக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கம் என்பதை ஒவ்வொரு காலகட்டத்திலும் நாங்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறோம். அதில் ஒரு கட்டமாக தான் நம்மளுடைய சென்னையில் நடைபெற்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூளையாக இருக்கின்ற தலைமை செயற்குழுவில் பேசுவதற்காக உறுப்பினர்கள் நாற்பத்தி இரண்டு பேருக்கு நாற்பத்தி இரண்டு பேர் தங்களுடைய பெயர்களை கொடுத்த போது அதிலே முப்பத்தாறு பெயரை பேச வைத்து அவர்களுடைய கருத்தையும் கேட்ட ஜனநாயக தலைவர் எங்கள் தலைவர் தளபதி ஸ்டாலின் என்ற தலைவர் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அந்த ஜனநாயக இயக்கமாக இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இந்த இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் என்ற தங்க மகுடத்தை சூட்டியிருக்கின்றவர், சூட்டியிருப்பது மட்டுமல்ல, இந்த இயக்கத்தை வழிநடத்தக்கூடியவர் என்னுடைய அண்ணன் துரைமுருகன் அவர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்று சொல்லப்படுகின்ற உழவர்களை பாதுகாக்கின்ற வேளாண்மை துறையிலே இருக்கின்ற அந்த வேளாண்மை துறை அமைச்சருக்காக அமைச்சராக இருக்கக்கூடியவர் எங்களுடைய ஆர்வியரண்டன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அதே போல தமிழ்நாட்டில் இளைஞராக இருந்து எங்கள் தலைவர் தளபதி அவர்களும் எங்கள் இளம் தலைவர் அவர்களும் எதையெல்லாம் நினைக்கிறாரோ அதையெல்லாம் செய்து காட்டக்கூடியவராக இருக்கக்கூடிய ஒரு பகுத்தறிவாளர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா, தந்தை பெரியார், தலைவர் கலைஞர், தளபதி ஸ்டாலின், எங்களுடைய அண்ணன் உதயநிதி அவர்களுடைய வழிதலோடு ஒரு லட்சிய பயணத்தில் தன்னுடைய பயணத்தை தொடங்கியிருக்கிற என் அண்ணன் சிவசங்கர் அவர்கள் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்து எந்த இயக்கத்தை வழிநடத்தக்கூடியவர்களில் இவர்களெல்லாம் இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அதன் பிறகு அவர் பேசி அவர் பேசுகிறார், இதோ பாருங்கள், நீங்கள் ஒன்றிய நீங்கள் மாநில அரசாங்கம் ஏன் நீங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கக்கூடாது என்று பேசுகிறார்கள். மாநில அரசாங்கம் ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுப்பதற்கு அரசியலமைப்பு சட்டத்தில் எந்த வகையிலும் எங்களுக்கு அனுமதி இல்லை. சரி, ஒருவேளை மாநில அரசாங்க மக்கள் தொகை கணக்கெடுப்பையோ ஜாதிவாரி கணக்கெடுப்பையோ எடுத்தால் அதை ஏற்றுக்கொள்வார்களா என்பதை ஏற்றுக்கொள்வார்களா என்றால் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? தெலுங்கானாவிலே மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டிருக்கிறது, ஆந்திராவிலே எடுக்கப்பட்டிருக்கிறது, ஒடிசாவிலே எடுக்கப்பட்டிருக்கிறது, பீகாரிலே எடுக்கப்பட்டிருக்கிறது, கர்நாடகத்திலே எடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி எல்லா மாநிலங்களும் எடுத்திருக்கிறார்களே, ஏன் நீங்கள் எடுக்கக்கூடாதா என்று கேட்கிறார்கள். நான் சரி, இத்தனை மாநிலங்கள் எடுத்திருக்கிறது, இந்த மாநிலங்கள் எடுத்ததில் அங்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்கிறதா என்று கேட்டால் இடஒதுக்கீடு கொடுக்கப்படவில்லை. பீகார் மாநிலம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்த பிறகு உடனடியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்த பிறகு உடனடியாக அவர்கள் நீதிமன்றத்திற்கு சொல்ல போனார்கள். நீதிமன்றத்திலே போன பிறகு நீதிமன்றம் ஒரே வார்த்தை சொல்லிவிட்டது, இந்த கணக்கெடுக்கின்ற அதிகாரம் எல்லாம் ஒன்றிய அரசாங்கத்திற்கு இருக்கிறதே தவிர உங்களுக்கு இந்த அதிகாரம் கிடையாது, இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று உச்ச நீதிமன்றம் நிராகரித்திருக்கிறது. அதே போல நிலைமைதான் நாளை நாம் இங்கே கணக்கெடுத்தாலும் இந்த நிலைமை வந்துவிடும் என்பது நன்றாக எங்களுக்கு தெரிகிறது. ஆனால் அடிமுட்டாள்களாக இருப்பவர்களுக்கு இது தெரியாமல் போய்விட்டது. சரி, இப்பொழுது நீங்கள் பேசுகிறீர்களே, நாங்கள் இடஒதுக்கீடு வேண்டும், எங்களுக்கு சாதி வாரியான கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று எங்களுக்கு நிபந்தனை விதிக்கக்கூடிய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நாடாளுமன்றத்தில் நீங்கள் ராஜ்யசபாவில் உறுப்பினராக இருக்கிறீர்களே, ராஜ்யசபாவில் எத்தனை முறை நீங்கள் பேசினீர்கள்? வேண்டாம், ராஜ்யசபாவில் பேசுவது மட்டுமல்ல, ராஜ்யசபாவில் இருக்கின்ற மற்ற உறுப்பினர்களை எல்லாம் அழைத்து அந்த உறுப்பினர்களையும் அங்கே பேச வைத்து பேச வைத்து அவர்களின் மூலமாக ஒன்றிய அரசாங்கத்தினுடைய செவிகளுக்கு எட்ட வைப்பதற்கான பணிகளை நீங்கள் செய்தீர்களா என்றால் அந்த பணிகளையும் நீங்கள் செய்யவில்லை. அதை விட்டுவிட்டு நீங்கள் இங்கே வந்து உட்கார்ந்து கொண்டு கூப்பாடு போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் எங்களுக்கு வருத்தமாக இருக்கிறது. அதன் பிறகு நான் சொல்லுகிறேன், திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இந்த அரசாங்கம், இந்த இயக்கத்தினுடைய தலைவராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் எப்படி வன்னியர் சமுதாயத்தினுடைய வாழ்வுக்காக உயர்வுக்காக பாடுபட்டவர் என்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். ஏன் என்று கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வருகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்த பிறகு உடனடியாக திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கின்ற எங்கள் அண்ணன் துரைமுருகனாக இருந்தாலும், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த எங்கள் சேலத்து சிங்கம் ஐயா வீரபாண்டி ஆறுமுகமாக இருந்தாலும், அதே போல தீரனாக இருந்தாலும், அதே போல இதே ஐயா ராமதாஸ் அவர்களையும் வரவழைத்து எங்கள் தலைவர் கலைஞர் அவர்கள் ஆலோசனை நடத்தினார். நீங்கள் கேட்டீர்கள், நீங்கள் கேட்ட இடஒதுக்கீட்டை தரமாட்டேன் என்று எம்ஜிஆர் உங்களை துன்பத்திற்கு மேல் துன்பப்படுத்தி விட்டார், உங்களுக்கு துயரங்களை கொடுத்து விட்டார். ஆகவே நான் ஆட்சிக்கு வந்திருக்கிறேன், இப்பொழுது உங்களுக்கு வேண்டிய இடஒதுக்கீடை தருவதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி பதிமூணு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர்கள் உட்பட உட்பட மக்களுக்கு இருபது சதவீத இடஒதுக்கீடை கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒளிவிளக்கு ஏற்றி வைத்தவர் எங்கள் தலைவர் கலைஞர் அவர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அது மட்டுமல்ல, இதோ பாருங்கள், நிறைவேற்றியது மட்டுமல்ல, அந்த சட்டம் நிறைவேற்றிய பிறகுதான் வட மாநிலங்களிலே இப்பொழுது வன்னிய சமுதாயத்திலே இருக்கின்றவர்கள் பல பேர் அரசு பொறுப்பிலே அமர்ந்திருக்கிறார்கள் என்றால், பல பேர் பொருளாதாரத்திலே உயர்ந்திருக்கிறார்கள் என்றால், அது தலைவர் கலைஞர் அவர்கள் காலத்திலே கொடுக்கப்பட்ட இருபது சதவீத இடஒதுக்கீடு என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அதே போல தெற்கு சீமைக்கு வாருங்கள். தெற்கு சீமைக்கு வருவீர்களானால் சீர்மரபினரை சார்ந்த இத்தனை மக சீர்மரபினை சார்ந்த அந்த மக்கள் எல்லாம் அரசியலிலும் பொருளாதாரத்திலும் இப்பொழுது உயர்ந்திருக்கிறார்கள் என்றால் எப்படி உயர்ந்திருக்கிறார்கள் என்று கேட்டால் தலைவர் கலைஞர் அவர்கள் கொடுத்த இடஒதுக்கீட்டின் மூலமாக உயர்ந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, தலைவர் கலைஞர் அவர்கள் இடஒதுக்கீடு போராட்டத்திற்காக எப்படி வன்னிய சமுதாயத்து மக்கள் உயிர் நீத்தார்களே இருபத்தோரு பேர், அந்த இருபத்தோரு பேருக்காக ஏதாவது ராமதாஸ் அவர்கள் செய்திருக்கிறாரா என்றால் எந்த வகையான உதவியும் அவர்களுக்கு செய்யவில்லை. ஆனால் அப்பொழுது இருந்த தீரன் அவர்களுடைய முயற்சியால், ஐயா வீரபாண்டியார் அவர்களுடைய முயற்சியால், ஐயா துரைமுருகன் போன்றவர்கள் முயற்சியால் தலைவர் கலைஞர் அவர்களிடம் எடுத்துச் சொல்லப்பட்டு அந்த வீரமிக்க போராட்டத்தில் தங்களுடைய உயிர் நீத்த தியாகிகளுக்கு மூணு லட்சம் ரூபாய் கொடுத்தவர் எங்கள் தலைவர் கலைஞர் அவர்கள். அது மட்டுமல்ல, அந்த போராட்ட வீரர்களுக்காக பென்ஷன் உதவியை கொடுத்தவரும் எங்கள் தலைவர் கலைஞர் அவர்கள் கொடுத்த ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. அது மட்டுமல்ல, ஒரு போராட்டத்திற்காக, ஒரு லட்சியத்திற்காக, ஒரு கொள்கைக்காக போராடக்கூடியவர்களையும் இந்த நாட்டிலே மதிக்கக்கூடிய ஆட்சிதான் திராவிட மாடல் ஆட்சி என்பதை நாட்டுக்கு நாங்கள் சொல்லி இருக்கிறோம். ஆகவே எங்கள் தலைவர் கலைஞர் அவர்கள் பாரதிக்காக இருந்தாலும் மணிமண்டபத்தை கட்டி அழகு பார்த்த தலைவர் கலைஞர், காமராஜருக்கு மணிமண்டபத்தை அழகு கட்டி அழகு பார்த்த தலைவர், அப்படி இந்த வன்னியர் சமுதாயத்து மக்களுடைய போராட்ட களத்தில் நின்று இருபத்தோரு பேர் உயிர் நீத்தார்கள் அல்லவா, அந்த இருபத்தி இருபத்தோரு பேர்களை பெருமைப்படுத்த வேண்டும் என்று ஆசைப்பட்ட என் தலைவர் கலைஞர் அவர்கள் அவர்களுக்காக விழுப்புரத்திலே ஒரு மணிமண்டபத்தை கட்டப்படும் என்று மணிமண்டபத்தை கட்டி கட்டி வைப்பதற்கான அறிவிப்பை சட்டமன்றத்திலே நம்முடைய தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்து அது நிறைவேற்றப்பட்டு அந்த மணிமண்டபமும் இப்பொழுது திறக்கக்கூடிய ஒரு நிலைக்கு வந்திருக்கிறது. இப்படி வன்னிய சமுதாயத்து மக்களுக்காக பாடுபட்டு பாடுபட்டு பணியாற்றிய ஆட்சி எங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஆகவேதான் நான் சொல்லுகிறேன், ஏதோ இந்த நாட்டில் வன்னிய சமுதாயத்து மக்களையே பாதுகாப்பதைப் போல இந்த நாட்டில் வேடம் போட்டுக் கொண்டிருப்பவர்கள் வேடம் இந்த நாட்டில் ரொம்ப நாளைக்கு நீடிக்காது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஒன்றும் கிடையாது. ஐயா ராமதாஸ் அவர்கள் பேசிய பேச்சுதான் இப்பொழுது உங்கள் மத்தியிலே நான் பதிவு செய்கிறேன். எப்படி தலைவர் கலைஞர் அவர்கள் கலைஞர் அவர்கள் இந்த வன்னிய சமுதாயத்திற்கு பாடுபட்டார்கள், பயன்பட்டார்கள் என்பதை ஐயா ராமதாஸ் அவர்களை சொல்லி இருக்கிறார். விழுப்புரத்திலே நடைபெற்ற மாநாட்டில் தலைவர் கலைஞர் அவர்களை உட்கார வைத்துக் கொண்டு பேசுகிற பொழுது, இதோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரை நாங்கள் போராட்டங்கள் நடத்தினோம். போராட்டங்கள் நடத்திய பிறகு இருபத்தி ஒரு உயிர்களை நாங்கள் இழந்ததுதான் மிச்சமே தவிர வேறு எங்களுக்கு எந்த வகையான பயனும் கிடைக்கவில்லை. அது மட்டுமல்ல, அன்றைய முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆரை சந்திப்பதற்கு ஏழு முறை நான் மனு போட்டு காத்திருந்தேன். எம்ஜிஆர் என்னை சந்திக்கவில்லை. ஆனால் தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வந்தார். ஆட்சி விடத்திற்கு வந்த பிறகு ஐயா துரைமுருகன் மூலமாகவும் ஐயா வீரபாண்டியார் மூலமாகவும் எனக்கு அழைப்பு விடுத்தார். அழைப்பு விடுத்த பிறகு நான் அவர் வந்து அவரை வந்து பார்த்தேன். வந்து பார்த்த பிறகு அவர் சொன்னார், இதோ வாருங்கள், நீங்கள் போராடிய இடஒதுக்கீட்டுக்காக இருபது சதவீதத்தை நான் தருகிறேன் என்று எனக்கு நமக்கு தந்தவர் நம்மளுடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். ஆகவே தலைவர் கலைஞர் அவர்களே, உங்களுக்கு நான் நன்றியுடன் இருப்பேன். இந்த சமுதாயத்து மக்கள் எப்பொழுதும் உங்களுக்கு நன்றியோடு இருப்பார்கள் என்று அந்த பொது அந்த நிகழ்ச்சியிலே பேசியது மட்டுமல்ல, ஒருவேளை தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த இடஒதுக்கீடு தராமல் போயிருந்தால் என்னுடைய சமுதாய மக்கள் எல்லாம் மாடு வைத்துக் கொண்டிருப்பார்கள், மாடு மேய்த்து வைத்து விட்டு ஓட்டு ஓட்டு போட்டுக் கொண்டு இருப்பார்கள், அவர்களுக்கு விழிப்புணர்வே வந்திருக்காது. ஆனால் இப்பொழுது அந்த மக்கள் படித்திருக்கிறார்கள், உயர் பதவியில் உட்கார போகிறார்கள் என்றால் அதற்கெல்லாம் காரணம் தலைவர் கலைஞர் அவர்கள்தான். தலைவர் கலைஞர் அவர்களே, இந்த வன்னிய சமுதாயம் நாட்டு மக்களுக்கு நாங்கள் நன்றியோடு இருக்கிறோம் என்று பேசியவர் ஐயா ராமதாஸ் அவர்கள். ஆனால் அதையெல்லாம் மறந்துவிட்டு இப்பொழுது என்ன பேசுகிறார் என்று கேட்டால், ஏன் எங்களுக்கு இடஒதுக்கீடு தரவில்லை, எங்களுக்கு இடஒதுக்கீடு பதினைந்து சதவீத இடஒதுக்கீடு தந்தால் நாளையே நாங்கள் bjp யை விட்டுவிட்டு நாங்கள் உங்களோடு வந்து கூட்டு சேர்கிறோம் என்று கூட்டு சேர்வதற்கு நிபந்தனையற்ற ஆதரவு தருவதற்கு தயார் என்று நம்மளுடைய ஐயா ராமதாஸ் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பேசுகிறார்கள். நான் அவர்களுக்கு சொல்கிறேன், எங்களை கேட்கிற கோரிக்கையை நீங்கள் ஒன்றிய அரசாங்கத்திற்கு நீங்கள் வைப்பீர்களானால், ஒன்றிய அரசாங்கம் ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்குமானால், மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுக்குமானால் உடனடியாக இது இந்தியாவுக்கே பயன்படுகிற ஒரு திட்டமாக இருக்கும். ஆனால் இன்னொன்றையும் நீங்கள் கேட்க வேண்டுமே. நாடாளுமன்றத்திலே பேசுகிறாரே ஜெட்லி அவர், ஜெட்லி அவர்கள் பேசியிருக்கிறார். நாடாளுமன்றத்திலே ராஜ்நாத் சிங் பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்கிறார்? இரண்டாயிரத்தி பதினொன்னு பிரணாப் முகர்ஜி அவர்களுடைய தலைமையிலே ஒரு குழு அமைக்கப்பட்டு ஜாதிவாரி கணக்கெடுப்பும் மக்கள் தொகை கணக்கெடுப்பும் எடுக்கப்பட்டது. எடுக்கப்பட்ட பிறகு இரண்டாயிரத்தி பதினாலில் காங்கிரஸ் ஆட்சி காங்கிரஸ் ஆட்சி தோற்கடிக்கப்பட்ட பிறகு ஆட்சி பீடத்துக்கு வந்தது bjp யினுடைய தலைமையிலான கூட்டணி கட்சிகள் ஆட்சிக்கு வந்தது. அப்பொழுது பார்த்தீர்களானால் அவர் பிரணாப் முகர்ஜி அவர்களும் பேசுகிற பொழுது என்ன சொன்னார்? இதோ வாருங்கள், காங்கிரசினுடைய தலைமையில் எடுக்கப்பட்ட இந்த கணக்கு அடிப்படையில், தரவு அடிப்படையில், டேட்டா அடிப்படையில் எங்கள் நடவடிக்கைகள் அமைக்கும் அமையும் என்று நாடாளுமன்றத்தில் பேசினார். அதன் பிறகு வந்த ராஜ்நாத் சிங் அவர்களும் நாங்கள் அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை, மக்கள் தொகை கணக்கெடுப்பை அமல்படுத்துவோம் என்று அவரும் பேசியிருக்கிறார். பத்தாண்டு காலமாக இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏன் பத்தாண்டை முடித்துவிட்டு பதினோராவது ஆண்டிலே அடியெடுத்து வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது போய் அவர்களை கேட்பார்களா என்றால் கேட்பதற்கு அவர்களுக்கு மனமில்லை. மத்திய அரசாங்கத்தை கேட்கலாம் அல்லவா? நீங்க ராஜ்யசபாவில் உங்கள் மகன் இருக்கிறாரே, உங்கள் மகன் அவர்கள் போய் அவர்கள் போய் நாடாளுமன்றத்திலே பேசலாம் அல்லவா? எங்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று பேசுங்கள் என்று சொன்னால் அங்கே பேசவில்லை. ஏனென்றால் எஜமானிடம் பேசினால் எஜமான் கோபித்துக் கொள்வார் என்று அவர்களுக்கு தெரிகிறது. ஆனால் இங்கே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது குற்றச்சாட்டுக்கு மேல் குற்றச்சாட்டுகளை சுமத்திக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு ஒரு பயம் வந்துவிட்டது. வருகிற சட்டமன்ற தேர்தலிலே ஏதாவது அடுத்த கட்சிக்காரனிடம் ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ வாங்க வேண்டும் என்று சொன்னால் இப்படி ஏதாவது ஒரு பூதகரமான பிரச்சனையை உருவாக்கினால்தான் அவர்கள் நமக்கு ஒரு நாலு சீட்டு அஞ்சு சீட்டு தருவார்கள், இல்லை என்றால் தரமாட்டார்கள். இப்படி ஒரு கேள்வியை கேட்டு வைத்து விட்டோம் என்றால், இப்படி ஒரு துண்டை போட்டு வைத்து விட்டோம் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எங்கே கூட்டணிக்கு போய்விடுவாரோ ராமதாஸ், அவரை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக bjp காரன் ஒரு நாலு சீட்டு எச்சு தருவான். இல்லை என்று சொன்னால் அதிமுக காரன் தன்னை கூப்பிடுவான் என்று என்று கூப்பிடுவான் என்ற எண்ணத்தோடு இப்படி ஒரு பிரச்சனையை நீங்கள் உருவாக்கி இருக்கிறீர்கள். உங்களை பற்றி தான் அழகாக சொன்னாரே திண்டுக்கல் சீனிவாசன், உங்களை தானே சொன்னாரே அவர்களுடைய கூட்டத்தில் பேசுகிற பொழுது, இதோ வாருங்கள் கள ஆய்வு கூட்டத்தில் பேசுகிற பொழுது திண்டுக்கல் சீனிவாசன் சொன்னார். என்ன சொன்னார்? இதோ வாருங்கள், நம்மளோடு சில கட்சிகள் கூட்டணிக்கு வருகிறது, வருகிறவர்கள் சொல்கிறார்கள் இருபது சீட்டு தாய் என்கிறார்கள், பத்து இருபது சீட்டு தாய் என்கிறார்கள், நூறு கோடி ரூபாய் பணம் கேட்கிறார்கள், இதுக்கெல்லாம் நாம் எங்கே போவது என்று விரக்தியின் உச்சத்தில் என்று சீனிவாசன் பேசியிருக்கிறார் என்று சொன்னால் உங்கள் நிலைமை அதிமுக காரனுக்கும் தெரியும், திமுக காரனுக்கும் தெரியும், நாட்டு மக்களுக்கும் நன்றாக தெரியும். மார்கழி மாதம் வந்துவிட்டால் அது எதுக்கோ அலைவதை போல, தேர்தல் வந்துவிட்டால் நீங்கள் எதுக்கு அலைகிறீர்கள் என்று எங்களுக்கு தெரியும். இதோ வாருங்கள், எங்கள் செயற்குழுவிலே எங்கள் தலைவன் சொன்னதுதான், தனித்தனியாக வந்தாலும் சரி, ஒன்றாக சேர்ந்து வந்தாலும் சரி, இருநூறு தொகுதியை திராவிட முன்னேற்ற கழகம், இருநூறுக்கு மேற்பட்ட தொகுதிகளிலே திராவிட முன்னேற்ற கழகம் இதிலே வெற்றி பெறும். ஆணவத்தால் பேசுகிறேன் என்று நினைத்தாதீர்கள். ஆணவத்தால் பேசுகிறேன் என்று யாரும் என்னை எண்ணிக்கொள்ளாதீர்கள். ஏன் தெரியுமா? எத்தனையோ எதிரிகள் தேர்தல் களத்தில் நம்மை எதிர்த்து நின்றிருக்கிறார்கள். இமயம் போல தலைவர்கள் எல்லாம் எதிர்த்து நின்றிருக்கிறார்கள். இமயம் போல தலைவர்கள் எதிர்த்து நின்றாலும் எதிர்த்து நின்றவர்கள் இடம் தெரியாமல் போய்விட்டது. திராவிட முன்னேற்ற கழகம் உறுதியாக இருக்கிறது. இருநூறுக்கு மேற்பட்ட தொகுதியில் வெல்லுவோம் வெல்லுவோம் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஆணவத்தால் பேசுகிறேன் என்று தயவு செய்து எண்ணி விடாதீர்கள். எப்படி பேசுகிறீர்கள் என்றால், எத்தனை தடை வந்தாலும் அதை உடைத்தெறிந்து படை நடத்தக்கூடிய கலைஞரின் படை என்னிடம் இருக்கிறது என்ற நம்பிக்கையோடு நான் சொல்லுகிறேன் என்று எங்கள் தலைவன் சொன்னதை தான் ஞாபகத்தில் வைத்துக் கொள்கிறோம். வாருங்கள், தேர்தல் களத்தில் சந்திப்போம். நாட்டு மக்கள் நல்ல தீர்ப்பு தருவார்கள் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்ன கொள்கை? தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு பார்வைன்னா தொலைநோக்கு பார்வைன்னா இதை தான் பண்ண போகிறேன்னு சொன்னாதானே. என்னவோ பெண்களை இவர் தான் முத முதல்ல அறிமுகப்படுத்துன மாதிரி பேசுகிறாரு. பெரியாரை வந்து முன்னெடுத்து பேசுனதால வந்து இப்போ என்ன சொல்கிறது, பூச்சாண்டி வேற மாறு இடத்துல வரான்ற மாதிரி தான் இருக்குது நம்மளுக்கு, நம்மளை பொறுத்த வரைக்கும் அது. பட் பொறுத்திருந்து பேசும் பார்க்கும்பொழுது தான் இவருடைய.